எங்க இன்ஜினியரிங் டிபார்ட்மெண்ட்ல இருந்து மெட்டீரியல் லிஸ்ட் கொடுக்கணும், வெயிட் கொடுக்கணும். அது கொடுக்காதனால மெட்டீரியல் டெலிவரி பண்ண முடியல. அவங்க டிலே ஆயிடுச்சு ஃபேப்ரிகேஷன்ல. அது வந்து மெட்டீரியல் வந்து நாங்க லிஸ்ட் கொடுக்காதனால டிலேன்ற மாதிரி டேரக்டா எங்கிட்ட சொல்லாம டேரக்டா ஜிஎம் கால் பண்ணி சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க வந்து பெரிய இஷ்யூ உடனே எனக்கு கூப்பிட்டாரு.
Okay.
அவரு கூப்பிட்ட உடனே எப்படியும் ப்ராப்ளம் ஆக போகுதுன்னு நினைக்கும் போது போகும்போது எல்லா நேரத்திலும் கடவுள் நன்றி சொல்லுங்கள்ன்ட்டு வசனத்தை ஞாபகம் வந்துச்சு. ஸோ ஜிஎம் என்ன கூப்பிடுறாரு, அது ரொம்ப நல்ல, அதுக்கு நன்றி அப்படின்னு நான் ப்ரேயர் பண்ணிட்டு போனேன். அங்க போன உடனே ஆக்சுவலா அப்படியே ஆப்போசிட்டா மாத்திட்டு வந்து நீ வந்து அர்ஜென்ட் பண்ண வேண்டாம், நீ வந்து அவங்க டெலிவரி பண்ணலன்னா நீ வந்து பொறுமையா செக் பண்ணிட்டே கொடு அப்படின்னு அவங்க பேசின விதம் நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது அப்படியே மாறி வந்து.
Praise the Lord. கரங்களை அவருக்கு நன்றி செலுத்துவோம். இன்னைக்கு சகோதரர் நம்முடைய இறை வார்த்தை பகிர்வில் எடுத்த அதே வார்த்தை இல்லையா? எந்த நேரமும் நம்ம ஆண்டவருக்கு எல்லா சூழ்நிலையிலும் நன்றி சொல்லணும். அப்ப நன்றி சொல்லும் பொழுது, உண்மையிலேயே நன்றி சொல்லும்போது என்ன ஆகுது தெரியுமா? நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க துதிக்கும் பொழுது, நன்றி சொல்லும் பொழுது, சாத்தான் அவங்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறான். பைபிள் அப்படிதான் சொல்லுது. எப்பொழுது நீங்கள் நன்றி சொல்கிறீர்களோ, ஒரு பிரச்சனையான நேரத்துல நன்றி சொல்றீங்களா ஆண்டவருக்கே, ஆண்டவர் இந்த பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்ததுக்கு நன்றின்னு நம்ம நம்பிக்கையோடு சொல்லும் பொழுது, நமக்கு எதிராக பிரச்சனையை கொண்டு வந்து தீய சக்திகள் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு குழப்பம் அடைந்து சண்டை போடுறான். அதுதான் உண்மையிலேயே நடக்குது. ஸோ அது கடவுள் இன்னைக்கு நமக்கு பிரதர் இருதயராஜ் மூலம் இறை வார்த்தையில சொன்னது அவருடைய வாழ்க்கையில அதுக்கு முன்பாகவே ஒரு சாட்சியாக கடவுள் கொடுத்திருப்பதற்காக நன்றி. அடுத்தபடியா okay, next Kavitha. Yes.
Praise Lord. நான் பர்லின். என்னோட witness வந்து லாஸ்ட் வீக் நீங்க மெசேஜ் எடுத்தீங்க, அந்த ட்ரீம் லாஸ்ட்ல ஒரு லைன் சொன்னீங்க, நிறைய காட் வந்து நமக்கு ட்ரீம் மூலமா பேசுவாங்க, விஷன் வரலனாலும் எல்லாருக்கும் ட்ரீம் வந்தே ஆகணும்னு. ஸோ நீங்க வந்து நைட்டு எல்லாரையும் தூங்க போறதுக்கு முன்னாடி ப்ரே பண்ணிட்டு தூங்க சொல்லியிருந்தீங்க. எனக்கு இதுக்கு முன்னாடி அரௌண்ட் 12, நான் இப்போ 12th முடிச்சிருக்கேன். அரௌண்ட் ஜனவரி டைம்ல எனக்கு நிறைய இது மாதிரி ட்ரீம்ஸ் வந்துட்டு இருந்துச்சு. நான் வந்து வேணும்ட்டு எனக்கு ட்ரீம் வேண்டான்னு ப்ரே பண்ணிட்டு தூங்க போவேன். அந்த மாதிரி லெவல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் அம்மா கிட்ட பேசினதுக்கு அப்புறம் அம்மா சொன்னாங்க, அது அப்படி செய்யக்கூடாது, அது தப்பு, ஜீசஸ் நமக்கு பேச ட்ரை பண்றாங்கன்னு. அப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு, என்னோட மிஸ்டேக் நான் ரியலைஸ் பண்ணேன். ஸோ ஒரு நைட் வந்து நான் வாய் விட்டு சாரி கேட்டுட்டு அதுக்கப்புறம் நான் ப்ரே பண்ணிட்டு தூங்க போறப்ப பை காட்ஸ் கிரேஸ் எனக்கு ட்ரீம் வர ஆரம்பிச்சிச்சு. எனக்கு இன்னும் வந்துட்டு இருக்கு by God's grace.
Praise Lord, glory to Jesus. அன்பர்கள் உறங்கும் போது கடவுள் அவர்களை வந்து விசிட் பண்ணுவார்னு சொல்லி ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ ஓகே, சொன்னதை கேட்டு ஒரு சின்ன பொண்ணு ப்ரேயர் பண்ணா. எத்தனை பேர் எனக்கு வந்து விஷன், ஐ மீன் கனவுல ஆண்டவரே வந்து பேசுங்கன்னு சொல்லி ஜெபிச்சிங்க? ஓகே, 2 பேர். கனவுல ஆண்டவர் வந்து பதில் சொன்ன பேசினாரா?
ஓகே, 3 பேர். 3 பேர் கடவுள் வந்து பேசியிருக்கிறார். ஓகே, கனவு வந்துதான். 3 பேர் கனவு வந்துதான் வரலையா?
அந்த
4 பேர் வந்தது.
பிரதர், அந்த கனவு காலையில ஞாபகம் வந்ததான்றதும் நீங்க கேட்டீங்க. அதுவும் இருந்தது.
எஸ், அதுதான் சொன்னேன்.
அந்த ஞாபகமும் வந்தது.
ஞாபகம் காலையில வரும்போது ஞாபகம் இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போடுங்க, கடவுள் உங்களை ஞாபகப்படுத்துவார்னு. 4 பேருக்கு ஞாபகம் இருக்குது. ஏன் போடல? நான் உங்களை ஜீசஸ் மினிஸ்ட்ரியில போட சொன்னேன் விட்னஸா. கரெக்டா? யார் யாருக்கெல்லாம் கனவு வந்ததோ, அது வந்து கடவுளுடைய நாமத்துடைய கடவுள் வந்து நம்பிக்கைக்குரியவர். நம்ம அவரை நம்பி ஒரு வார்த்தை சொல்லும் போது கடவுள் பேசுறார். நீங்க அதை போட்டீங்கன்னா மற்றவங்களுக்கு அது ஒரு ஆர்வமா இருந்திருக்கும். அவங்களும் மறுபடியும் ப்ரேயர் பண்ணியிருப்பாங்க அந்த 1 வீக்ல. ஓகேங்களா? ஓகே, அட்லீஸ்ட் விட்னஸ்லயாவது நீங்க சொல்லியிருக்கணும். ஒருத்தர் வரை கை தூக்கல. <laughs> witness பண்ணுங்க, கடவுளுடைய நாமத்தை மகிமைக்காக witness பண்ணுங்க. Okay, good. Next.
நான் வந்து ஆண்டவரே பேசும் அடியேன் கேட்கிறேன்னு சொல்லிட்டே படுத்துட்டு இருந்தேன். என்னால வந்துட்டு அந்த 5 டேஸும் கண்டினியூஸா ஒவ்வொரு நாளும் வந்துட்டு என்னுடைய ஆன்மீக வாழ்வுக்கு என்ன உதவி செய்யக்கூடிய வகையில நான் ஒவ்வொரு நாளும் கனவுகளை கண்டேன். இயேசுவின் நாமத்தில் சான்று பகர்கிறேன்.
Praise the Lord. Praise the Lord. Glory to Jesus. ஆண்டவருக்கு நன்றி. குட். மற்றவங்க யாராவது?
பிரதர், நான் என்னோட கனவை இப்ப witness பண்றேன்.
கனவு சொல்ல வேண்டாம், நீங்க கனவு வந்துன்னு சொன்னா போதும்.
அந்த இல்ல கனவு இல்ல, கனவுல வந்து ஒரு காட்சி வந்து நான் பயமுறுத்துற காட்சியா இருந்தது. என்ன ஒரு பாம்பு துரத்திட்டு வந்த மாதிரி இருந்தது.
சிஸ்டர் காட்சி வேண்டாம்.
நான் ஒரு கோயிலுக்குள்ள ஓடிட்டேன்.
இல்ல சிஸ்டர், இருங்க இருங்க.
இல்ல, அந்த காட்சி வந்ததுக்கு அப்புறம் நான் அதை இது பண்ணிட்டேன். ஆனா கடவுள் வந்து எனக்கு அந்த இடத்துல உணர்த்துனது என்னன்னா, இன்னுமே கடவுளோட அந்த கோயிலுக்குள்ள போனேன்றது எதுக்கு தோணுச்சுன்றப்ப கடவுள் எனக்கு உணர்த்துனது வந்து இன்னும் ஆன்மீக காரியத்திலையும் இன்னும் பிரேயர்லையும் நான் வந்து நிறையணும், இன்னும் நிலையா இருக்கணும்ன்றது எனக்கு உணர்த்துனது. காலையில அந்த கனவு ஞாபகம் வந்து என்னை மேலும் ஆன்மீக காரியத்தில்.
ஓகே, கடவுள் ஞாபகப்படுத்தினார், அது வரைக்கும் சந்தோஷம். கடவுளுக்கு நன்றி. Glory to God. வேற யாராவது witness பண்றவங்க பண்ணலாம். Anybody else?
Brother, எனக்கும் கடந்த வாரத்துக்கு முன்னாடி எல்லாம் நிறைய கனவுகள் வரும், நைட்ல வரும். ஆனா காலையில என்னங்கிறத மறந்துடுவேன், என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனா அந்த ப்ரேயருக்கு அப்புறமா நைட்ல நான் தூங்குறப்போ நான் ப்ரேயர் பண்ணிட்டு படுத்தேன். கடவுள் கிருபையில இப்போ நைட்ல காணக்கூடிய அந்த கனவு காலையில எந்திரிக்கிறப்போ அது எனக்கு தெரியப்படுத்துது பிரதர். கடவுளுக்கு நன்றி.
Praise God. Glory to Jesus. ஆண்டவருக்கு நன்றி. குட், வெரி குட். வேற யாருக்காவது கனவு வந்து ஞாபகம் காலையில் இருந்ததுன்னு சொல்றவங்க? Stella sister.
Praise Lord brother. Praise Lord brother.
Praise Lord. Praise Lord.
எனக்கும் நம்ம சொன்ன அன்னைக்கு அடுத்த நாளே பிரதர் வந்துட்டு கனவு வந்தது. நான் அப்படியே அந்த கனவுல வந்துட்டு கடவுளே இது எனக்கு காலை வரைக்கும் ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்து அப்படியே தூங்கிட்டு காலையில எழுந்ததுமே அந்த கனவு ஞாபகம் இருந்துச்சு. எழுந்ததுமே இவர்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன் பிரதர். அப்படியே ஞாபகம் இருந்தது. அதை வந்துட்டு இயேசுவின் வார்த்தையை கொண்டு ரூயின் பண்ணேன் பிரதர்.
Praise Lord.
அந்த ஸ்பாட்ல வந்த கனவை அந்த இறை வார்த்தையை வச்சு ரூயின் பண்றதுக்கு கடவுள் கொடுத்தாரு.
Okay, Praise Lord, praise Lord, glory to Jesus.
Right.
In fact எனக்கு வந்து கனவு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. எனக்கு கனவே நார்மலா வராது. அவங்ககிட்ட சொல்லிட்டு நான் போய் அன்னைக்கு ஜெபம் பண்ணேன். ஆண்டவரே, நான் எல்லாருக்கும் சொல்லியிருக்கிறேன், எனக்கு முதல்ல ஒரு கனவு கொடுங்க, எனக்கு காலையில ஞாபகம் இருக்கணும்னு சொல்லிட்டு காட்ஸ் கிரேஸ்ல எனக்கும் எக்ஸாக்டா ரொம்ப 4 இல்லை வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு கனவு வந்தது. அந்த கனவுல உள்ள காட்சி கரெக்டா மார்னிங் ஞாபகம் இருந்தது. அதுக்கு ப்ரேயர் பண்ணவும் முடிஞ்சது. Praise Lord, glory to Jesus. Okay, இன்னொரு சாட்சி சொல்லணும்னு நினைச்சேன். ஒரு 3 நாள் தியானத்துக்கு போயிருந்தேன், பர்சனல் தியானம். கடவுள் கிருபையில் அது ஒரு நல்ல நல்ல முறையில் நடந்தது. 3 நாட்கள் தனிமையில் கடவுளோடு இருந்து பேசக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நேரம் கிடைத்தது. முதல்ல கடவுள் அந்த மாதிரி அருமையான ஒரு வாய்ப்பு கொடுத்தார். குடும்பத்திலையும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதனால 3 நாள் அந்த மொபைல் ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஆல்மோஸ்ட் ஃபுல் டைம் வந்து ஜெபத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிருபையை கடவுள் கொடுத்தார். அதுக்காக நன்றி. Glory to Jesus. Praise the Lord. Yes, வேற யாராவது சாட்சி சொல்றவங்க சொல்லலாம். Anybody else?
Praise Lord.
Praise the Lord. Yes, Sister Michael Priyanka.
Praise Lord. Yes, brother.
Yes.
Actually நான் இந்த ப்ரேயர்ல நியர்லி 1 மந்த் ஆகுது. ஸோ நான் ஃபுல்லாக ப்ரேயர் அட்டன் பண்ணும்போது நிறைய தடங்கல்கள். ஃபுல்லாகவே நான் ப்ரேயர் அட்டன் பண்ண முடியாது. இங்கே ஷேரிங் ரூம்ல இருக்கிறதுனால பக்கத்தில் உள்ளவங்க அந்த ரூம்ல தான் ஒய்ஃபை கனெக்ஷன் இருக்கு. சம்டைம்ஸ் ஆஃப் ஆகுறதும் கனெக்ஷன் லோ கனெக்ஷன் ஆகி ஜூம் கனெக்டிங்லேயே இருக்கும், ரீகனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ நிறைய வாட்டி எப்படியாவது நான் ஃபுல் ப்ரேயர் நான் அட்டன் பண்ணணும்னு நான் ரொம்ப நாளாக ப்ரேயர் பண்ணேன். இப்போ
சிஸ்டர், இன்னைக்கு எப்படி இருந்தது? இன்னைக்கு
ஸ்டார்டிங்ல இருந்து எண்டிங் வரை இப்ப வரைக்கும் நான் கிளியரா நான் அட்டன் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் இன்னுமே ஃபுல்லா இந்த செக்ஷன் ஃபுல்லா முடியுற வரைக்கும் இருக்குங்கிற நம்பிக்கையில நான் இப்ப சாட்சியா சொல்றேன்.
ஓகே.
அண்ட் எனக்கும் கனவுகள்லாம் வராது. நான் என்ன நினைச்சிட்டு இருக்கேன், கனவுகள் வராத ஸ்லீப் தான் ரொம்ப நல்ல ஸ்லீப் அப்படின்னு. நீங்க சொன்ன அந்த இதுவும் எனக்கு தெரியாது, நான் கவனிக்கல. நான் இந்த வாரம் கண்டிப்பா ப்ரேயர் பண்றேன், எனக்கு கனவு வரும்னு நான் நம்பிக்கையோட ஜெபிக்கிறேன்.
ஓகே. எஸ். கடவுள் கடவுள் கனவு வழியா பேசுவார்.
Right.
காலையில எந்திரிக்கும் போது ஞாபகம் இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கடவுள் நிச்சயமா உங்களோட பேசுவார். ஓகேங்களா?
Praise Lord. Okay.
Okay, Dominic brother, next week யார் பிரைஸ் வர்ஷிப் பண்ணாலும் ஒரு டெலிவரன்ஸ் ப்ரேயர் வந்து அந்த கனெக்டிவிட்டி, இன்டர்நெட் கனெக்ஷன் கரெக்டாக இருக்கணும்னு ப்ரேயர் பண்ணணும் பிரதர். அவங்க சப்போஸ் பிரைஸ் வர்ஷிப் பண்ண மறந்துட்டா நம்ம பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். இந்த சகோதரி பாருங்க, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டேன்றாங்க. இன்னைக்கு ஆக்சுவலாக நான் டெலிவரன்ஸ் ப்ரேயர் பண்ணியிருந்தேன், இன்டர்நெட் கனெக்ஷன் எது இதாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ முடிந்த அளவுக்கு பிரைஸ் வர்ஷிப் பண்ணா ஓகே. அப்படி இல்லைன்னா நம்மள யாரோ ஒருத்தர் பண்றது நல்லது. எஸ் எஸ், வேற யாராவது சாட்சி சொல்லலாம், சாட்சி சொல்லலாம். Anybody else? Yes, Indrani sister.
Praise Lord brother. இது கனவு குறித்து சாட்சி இல்லை பிரதர்.
Praise Lord sir.
இது வந்து ஆக்சுவலி என்னுடைய கொலீக் வந்து அவங்கள்ட்ட சும்மா ஒரு 1 மந்த் பிஃபோர் அப்படி சாதாரணமா பேசிட்டு இருக்கும்போது நான் அவங்கள்ட்ட கேட்டேன், அவங்க பொண்ணு கல்யாணம் முடிஞ்சு ஆல்மோஸ்ட் 3-4 இயர்ஸ் ஆகுது, எப்படி இருக்காங்க, எப்படி ஃபேமிலி லைஃப் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி சும்மா கேஷுவலா பேசிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ அவங்க சொன்னாங்க, எப்படி அவங்க வந்து குழந்தைய வேண்டான்ட்டு இருக்கிறாங்க 2 பேரும்,
ம். ம்.
நம்ம 2 பேரும் இருந்தா போதும், குழந்தை வேண்டான்னு நினைக்கிறாங்க, எப்படி போய் அவங்கள்ட்ட பேசுறதுன்னு தெரியல பொண்ணுகிட்ட அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், உங்க பொண்ணு யார்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருப்பா அப்படின்னு கேட்டா, அவங்க அப்பாட்ட தான் ரொம்ப க்ளோஸு. பட் அப்பாவும் எப்படி அவள்கிட்ட பேசுறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கிறாரு அப்படின்னு.
ம்.
கிராண்ட் மதர்ட்டையும் நல்லா க்ளோஸ் அப்படின்னாங்க. அப்ப நீங்க கிராண்ட் மதரை வச்சு பேச வைங்கன்னா, இல்ல அவங்களும் இவள்கிட்ட இதை பத்தி பேசுறதுக்கு கொஞ்சம் பயப்படுறாங்க அப்படின்னு. சரி ஒண்ணும் இல்ல சிஸ்டர், நீங்க ஜீசஸ்ட பேசுங்க, ஜீசஸ் போய் பேசிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
அவங்க அப்படி என்ன ஒரு மாதிரி பார்த்தாங்க. அப்ப நான் சொன்னேன், இல்ல சிஸ்டர், நீங்க ஏசாயா 66:9 ஏசாயா 54:13 ரெண்டு இறைவசனமும் நீங்க அறிக்கை எடுங்க, ஜீசஸ் போய் அவங்க பேசிடுவாங்க அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அப்போ அவங்க அதை ஒரு 1 மந்த் அவங்க வந்து கண்டினியூஸா அறிக்கையிட்டு இருக்காங்க. இப்போ லாஸ்ட் வீக் வந்து என்கிட்ட சொன்னாங்க, என் பொண்ணு கன்சீவ் ஆயிருக்கா, அவங்க எதுவுமே பேசல, ஆனா கன்சீவ் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஃபர்ஸ்ட் வந்து சொன்னாங்க.
ம். Praise the Lord, praise the Lord. Glory to Jesus. ம்.
அவங்க அப்பா கூட தெரியாது, நான் மொத மொத உன்கிட்ட வந்து சொல்றேன், ஏன்னா நீ என்ன வந்து அதுக்காக ப்ரேயர் பண்ண சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஓகே. Very good.
All glory to God.
Okay. என்ன இறைவசனம் சிஸ்டர்? ஏசாயா 59
66:9 பேறுகாலத்தை ஏற்படுத்திய நான் மகப்பேற்றை தடை செய்வேனா என்கிறார் ஆண்டவர், மகப்பேற்றுக்கு காரணமான நான் கருப்பையை அடைத்து விடுவேனா என்கிறார் உங்கள் கடவுள்.
என்ன? ஓகே. ஓகே. ஓகே.
அதுவும் 9 9.
66 1 66 9. ஓகே. இன்னொன்னு 53 13.
அப்புறம் ஏசாயா 54:13 54:13 உன் குழந்தைகள் அனைவருக்கும் ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார், அவர்கள் உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர்.
413. ஓகே. யாராவது சகோதர நோட் பண்ணா நோட் பண்ணி. ஓகே. உங்க குழந்தைங்க கிட்ட ஒரு சில விஷயத்த சொல்ல முடியல, அவங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்க கஷ்டப்பட்டீங்கன்னா ஏசாயா 54:13 நீங்க அறிக்கை பண்ணலாம் இல்லையா? உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆண்டவர் தாமே கற்றுத் தருவார், அவர்கள் நிலை வாழ்வு பெற்று சிறப்புறுவர். Praise the Lord, glory to Jesus. வார்த்தையை அறிக்கை பண்ணும்போது அதனுடைய விடுதலை கிடைப்பதை பற்றி நம்ம கண்கூட பார்க்கிறோம். எஸ் லியோ பிரதர், மைக் மியூட்ல இருக்கு பிரதர். வீடியோ ஆஃப் ஆயிடுச்சு, மைக் மியூட்ல இருக்குது. பிரதர் லியோ.
பிரதர் கேக்குது எனக்கு ஆன்ல தான் இருக்கு.
இப்போ கேக்குது பிரதர்.
லாஸ்ட் வீக் ஒன்னா மே என்னோட ஃபாதர் இன் லா, அந்த ஒய்ஃபோட அவங்க ஏற்கனவே உடம்பு சரியில்லாம இருந்தாங்க. திடீர்னு சீரியஸ் ஆயிட்டாங்க. சீரியஸ் ஆகி நான் கடையில இருந்தேன்.
ஓகே.
அப்போ ஜான்சியும் அவங்க பையன் வந்து ஃபோன் பண்ண, தாத்தா மூச்சு விட முடியல அப்படின்ட்டு. அப்போ நான் ஜான்சியை வீட்டுக்கு அழைத்து போ அப்படின்னு, இதுல ரொம்ப சீரியஸ் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது உடம்புல வேர்த்து விட்டு சில்லுன்னு ஆகி
ம். ஓகே.
அத்தை வந்து என்ன பண்ணா கண்ணை மூடிட்டாங்க. அவங்க இது பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு கண்ணையும் மூடிட்டாங்க.
ஓகே.
அப்புறம் திடீர்னு ஜான்சிக்கு ஒரு ஆண்டவர் ஒரு தூண்டுதல் கொடுத்த சர்க்கரையை வச்சு வாயில தேய்க்க சொல்லி சர்க்கரையை எடுத்து வந்து உடனே வாயில தேய்ச்சா மறுபடியும் அவங்க இது.
ம்ஹ்ம். ஓகே.
அதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லு.
பிரதர், சர்க்கரை குணப்படுத்திச்சா? அவங்க பண்ண பிரேயர் குணப்படுத்திச்சா?
பிரேயர் தான் அவங்களுக்கு உணர்த்துன கடவுள் அந்த டைம்ல உணர்த்திருக்க.
<laughs> ஓகே. என்ன பிரேயர் பண்ணாங்க உங்க சிஸ்டர்? உங்க மாமனாருக்காக அவங்க மட்டும் இல்ல பிரதர், இங்க ஜெப பிரேயர் குரூப்லயும் வாலண்டியர்ஸ்ல போட்டிருந்தாங்க. எல்லாம் பிரேயர் பண்ணோம். நானும் பிரேயர் பண்ணேன். மக்களும் பிரேயர் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மக்களுடைய ஒரு மனதாக ஜெபித்து ஜெபம் அவங்கள குணப்படுத்தியிருக்கு.
இது மூணாவது அட்டம்ப்ட் அவரு.
ஓகே. ஓகே. அவர் இன்னும் ஏதோ செய்ய வேண்டிய காரியம் இங்க உலகத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். அதை செய்ய சொல்லுங்க. Praise the Lord. Okay, கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். டாக்டர்ஸ் இறந்து போயிட்டாங்கன்னு ஒரு நினைப்பு நினைக்கிற நேரத்துல கூட கடவுள் அவருக்கு ஒரு புதிய ஒரு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி. கடந்த ஒரு 4-5 நாட்களுக்கு முன்னால என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதமான ஒரு சுச்சுவேஷன் நடந்தது. அதை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். ஒரு அருட்சகோதரி, ஒரு கான்வென்ட்டுடைய மதர் சுப்பீரியர், அவங்ககிட்ட ஒரு India ல இருந்து பேசுறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஐசைட் கம்ப்ளீட்டா அவங்களுக்கு பார்வை இல்லாம போயிடுச்சு. இன்னொரு ஐசைட்ல குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போ டாக்டர்ஸ்ட்டு போய் கேட்கும்போது அது ஒன்றும் பண்ண முடியாது, மெடிக்கலாக அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நாட்டு மருந்துக்காக கேரளால ஏதோ ஒரு டாக்டர் போய் அடிக்கடி பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ அவங்க கரெக்டாக ஒரு 3 வீக்ஸ் கேரளால ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு அவங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போதான் நான் பேச வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்தது. அப்போ கேட்டேன் எப்படி இருக்கிறீங்கன்னா, இடது கண்ணு சுத்தமாக போயிடுச்சு, வலது கண்ணு கொஞ்சம் அப்படி பார்வை இருக்குது, லைட்டாக இருக்குது அப்படின்னாங்க. அப்போ நான் சொன்னேன், நீ ஏன் பெரிய டாக்டர்கிட்ட போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்புறம் ஜிஎஸ் நம்ம கடவுள் நம்மளை ஏற்கனவே குணப்படுத்திட்டார் அப்படின்றத பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு ஜெபித்தோம். கடவுள் கிருபையில அவங்களுக்கு அந்த சுத்தமாக பார்வை இழந்த கண் முழுமையாக பார்வை பெற்றுட்டாங்க. 2 கண்ணுமே பர்ஃபெக்டாக கடவுள் கிருபையில பார்க்க முடியுது. அதற்காக கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஸோ எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, கடவுளால் குணப்படுத்த முடியாத விஷயம் ஒன்றும் கிடையாது. மெடிக்கலாக டாக்டர் சொன்னது 100% இந்த கண்ணை ஒன்றும் பண்ண முடியாது, அடுத்த கண்ணுக்கு மருந்து கிடையாதுன்னாங்க. ஆனால் கடவுள் ஒரு நிமிடத்தில் அவர்களை குணப்படுத்தி அவங்க கிட்டத்தட்ட ஒரு 10-15 மினிட்ஸ் அவங்க ஃபோனை thanks பண்ணிகிட்டே இருந்தாங்க. அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல. ஸோ கடவுள் அற்புதத்தின் தேவன். அதனால நம்பிக்கையை மட்டும் என்னைக்கும் கைவிடாதீங்க. ஒரு முறை ஜெபித்து முடியலன்னு முடியாமல் போயிடுச்சுன்னா அதுக்காக இதுக்கப்புறம் நம்மளுக்கு நடக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்திற்கு மட்டும் வரக்கூடாது. போப் ஜான் பால் II சொல்ற ஒரு அடிக்கடி சொல்ற ஒரு வார்த்தை, நெவர் லூஸ் ஹோப்.
கிறிஸ்தவர்கள் நம்பிக்கையை எதிர்நோக்கி மட்டும் கைவிட்டுறக்கூடாது. Praise Lord. Okay, வேற யாருக்காவது சாட்சி சொல்றவங்க சாட்சி சொல்லலாம். இல்லைன்னா நம்ம ஜெப விண்ணப்பத்துக்குள்ளாக போகலாம். எனிபடி எல்ஸ் சாட்சி சொல்ல விரும்புபவர்கள்? Okay, glory to God.